கஞ்சா புழக்கமும் போதைப் பொருட்களோட புழக்கமும் தமிழகம் முழுக்க பரவி இருக்கு. இதனால இன்னைக்கு ஒருவரோட உயிர் போயிருக்கும். திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணியில பதினேழு வயசு கீழே இருக்கக்கூடிய நாலு பசங்க ஓடுற ட்ரெயின்ல போய் ரீல்ஸ் எடுக்கிறாங்க. ரீல்ஸ் எடுக்கும் பொழுது வடக்கிலிருந்து ஒரு இளைஞர் பிழப்பு தேடி தமிழகத்துக்கு வந்திருக்காரு. அவரோட கழுத்துல கத்திய வச்சு ரீல்ஸ் எடுக்கிறாங்க. உங்களோட கழுத்துல யாராவது கத்தி வச்சா அவனை தட்டி விடுவீங்க, இல்ல பயப்படுவீங்க. அததான் அந்த வடக்குல இருந்து வந்த இளைஞர் பண்றாரு. இந்த நாலு பசங்களும் போதையில உச்சியில இருந்ததுனால கோவத்துல அந்த நாலு பேர் சேர்ந்து அந்த வடக்குல இருந்து வந்த இளைஞரை தர தர தரன்னு இழுத்துட்டு வந்து புதர் மந்திய பகுதியில வச்சு பட்டாக்கத்தி போன்ற பயங்கர ஆயுதத்தினால தாக்கி மண்டைய உடைச்சு கொடூரமா தாக்கி அதையவே இவங்க வீடியோவா எடுத்திருக்காங்க. வீடியோவா எடுத்து சமூக வலைத்தளத்துல பதிவும் பண்ணியிருக்காங்க. இந்த பசங்க இதை பண்ணுவதற்கு என்ன மோட்டிவ்? பர்சனல் மோட்டிவா? இல்லாட்டி அந்த வடக்கிலிருந்து வ- வந்த இளைஞர்கிட்ட செயின் பறிக்க பார்த்தாங்களா? இல்லாட்டி அரசியல் மோட்டிவா? எதுவுமே கிடையாது. முழுக்க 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 போதையினாலையும் அந்த போதையினால ஏற்படக்கூடிய ஆக்ரோஷத்தினாலே தான் அந்த நாலு பசங்களும் பண்ணியிருக்காங்க. அந்த நாலு பசங்களோட வாழ்க்கை இன்னைக்கு போயிடுச்சு. அந்த வழக்கிலிருந்து வந்த இளைஞரோட வாழ்க்கையும் இன்னைக்கு போயிடுச்சு. இதுக்கெல்லாம் காரணம் யாரு? தமிழக காவல்துறை. தமிழக காவல்துறை கட்டுப்படுத்துவதே முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தான் இதுக்கு காரணம். இதே சம்பவம் வேற மாதிரி நடந்திருந்தா எப்படி இருந்திருக்கும்? இந்த நாலு பசங்களும் இதே போன்ற போதையின் உச்சியில இதே போ போதை தரக்கூடிய த- குருட்டுத்தனமான தைரியத்தினால ஒரு பெண்ணுகிட்ட போய் தவறாக நடந்து கற்பழிக்கப்பட்டிருந்தாங்கன்னா அது எவ்வளவு பெரிய நியூஸ் ஆகிருக்கும். அதுக்கெல்லாம் மூல காரணமா இருக்கக்கூடியது எது? இந்த கஞ்சா போன்ற போதைப் பொருட்கள் தானே. இன்னும் எத்தனை எத்தனை சிறார்கள் கிட்ட இளைஞர்கள் கிட்ட இது போன்ற பட்டாக்கத்திகள் இருக்குன்னு காவல்துறைக்கு தெரியுமா? இந்த பசங்க கையில எப்படி பட்டாக்கத்தி வந்துச்சு? பட்டாக்கத்தி வந்தாலும் அதை எப்படி இவங்க ரயில்வே ஸ்டேஷனுக்குள்ள கொண்டு வந்தாங்க? இதுக்கெல்லாம் இன்வெஸ்டிகேஷன் பண்ணாங்களா? அந்த நாலு பசங்களையும் கைது பண்ணிட்டீங்க. ஆனா அவங்க கிட்ட கஞ்சா எப்படி வந்துச்சு, போதைப் பொருட்கள் எப்படி வந்துச்சு, பட்டாக்கத்தி எப்படி வந்துச்சு, அந்த பட்டாக்கத்தி இன்னும் எத்தனை பேர் கையில இருக்கு, அதனால எந்தெந்த விதமான அசம்பாவிதம் வரப்போகுதுன்னு தமிழக காவல்துறை நடவடிக்கை எடுக்கிறாங்க கேட்டா எதுவுமே எடுக்கிறதே கிடையாதுங்க. தமிழகம் இப்படியே இருந்துச்சுன்னா சீர்கெட்டு அழிஞ்சிரும்.